ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் பார்ட் டைம் பிஸ்னஸ் ஐடியாஸ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓ எதுக்காக பிரேக் கொடுத்தாங்களோ அந்த பிரேக்கை ஃபெப்ரவரி ஃபிஃப்டீன்த்தோட பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்ற சொல்கிறதுக்காக தாங்க நான் அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். எஸ்பிஓ எதுக்காக பிரேக் கொடுத்தாங்க? ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் அப்படின்ற ஒரு கம்பெனி ப்ரைவேட் லிமிட்டடாக மாறணும் அப்படின்றதுக்காக தான் பிரேக் கொடுத்தாங்க. ஸோ அதை மாற்றி காட்டி அதுக்கான ப்ரூஃபும் நமக்கு வந்து கையில் கொடுத்துட்டாங்க. ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன்ற ஒரு கம்பெனி ப்ரைவேட் லிமிட்டடாக மாறதுக்கான proofs and PAN card apply பண்ணி வந்திருக்க ப்ரூஃபும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாறி ஒரு புதிய லெவலில் புதிய வடிவத்தில் நம்ம கைக்கு வந்திருக்கு. ஸோ அதை நீ இதை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் லைஃப் லாங் வரப்போகிற ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது, நிறையா உங்களுக்கு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ இதை யாரும் மிஸ் பண்ணாமல் பத்திரமா கையில் வச்சு கொண்டாடுங்க. ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணால் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குமோ அதே மாதிரி தான் எஸ்பிஓ ப்ரைவேட் லிமிட்டடும் எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுத்து உங்களுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க. வித்தவுட் ரிட்டையர்மெண்ட் வித் லைஃப் லாங்கோட நீங்கள் வீட்டில் இருந்தே இன்கம் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் எஸ்பிஓவில் இருக்குது. ஸோ இதை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இவங்க சொல்கிற வழியில் நடந்து போங்க. உங்களுக்கு லைஃப் லாங் உங்களுக்கு வந்து இன்கம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் லைஃப் லாங் ஏர்ன் பண்ணிகிட்டே இருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ்னால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.